பாவ விமோசன பழனிப்பதிகம். தண்டமிழால் அழைத்தவுடன் தாவும் காலா, தங்க நிகர் பொன்னழகே சக்தி வேலா, சண்முகனே சரவணனே சக்தி பாலா, சுவாமி மலை மீதிருக்கும் தூய வேலா, கண்மணியே கதிரொளியே கனக வேலா, காணமையில் வாகனனே கடுகி வாவா, பண்ணமைத்து பாடுகிறோம் பழனி வேலா, பாரனைத்தும் காக்கவென்றே பறந்து வாவா. தெண்டாயுதம் கொண்ட தேவதேவா, தெண்டனிட்டு தாழ்பணிந்தோம் செந்தி வேலா, வண்டாடு குழல் மாது வள்ளியோடு வடிவழகு தெய்வானை துணையும் மோடு, நின்றாடு மயில் மீது நீ இருக்க நினைந்துருகி பாடுகிறோம் ஓடி வாராய். கொண்டாடு குணமாந்தர் குறையும் போக குறவள்ளி நாயகனே பறந்து வாவா. ஆறுபடை வீடு கொண்டு அமர்ந்த கோவே, அடியார்கள் அன்பு கொண்டு அழைத்ததாலே ஆறுதலாய் அவர் மனது குளிரவென்றே ஐயா நீ அக்கணமே வருவாய் நன்றே. மாறுபடி வாழ்ந்திருந்து மனதும் கெட்டு மக்களைப் போலல்லலுற்ற எங்களுக்கு ஆறுதலாய் நீ அன்றி அயலாரேது, ஆண்டவனே என்னையாளப் பறந்து வாவா. ஆதி முதல் அந்தம் வரை அவலம் தானோ, ஆறுமுகனே அடியாரை காணாதேனோ. வீதி வழி போனாலும் வினையும் சூழ வீடு வரும் திசையறியோம் வேலா கந்தா. நீதி நெறி நியாயங்கள் தவறி கெட்ட நீசர்களே வாழ்கின்ற காலம் ஐயா. பாதியிலே நில்லாது பயணம் முற்றும் பண்டார பண்டிதனே பறந்து வாவா. மனதார பாவங்கள் செய்தேனில்லை, மதிகெட்டு இழி செயலும் செய்தேனில்லை, குணமாறி கொடுஞ்செயலும் புரிந்தேனில்லை, குறை கூறி மனம் நோகச் செய்தேனில்லை, தனதென்று ஒருபோதும் நினைத்தேனில்லை, தவிக்கின்றேனே நின்றே புரியவில்லை, எனது குறை ஏக்கத்தை போக்கவென்றே இளங்குமராயிக்கணமே பறந்து வாவா.
முற்பவத்தில் செய்த வினை மூளாதென்னை முருகப்பா காப்பாத்து பணிந்தேன் உன்னை. நற்கதியே நான் அடைய நாளும் வேண்டி நவமணியே உனை பணிந்தேன் பழனியாண்டி. கற்பகமே கண்மணியே கனகவேலா கதறுகிறேன் பதறுகிறேன் ரொம்ப நாளா. சர்க்குருவே சண்முகனே பழனி வேலா தாமதமேன் என்னை காக்க பறந்து வாவா. பொங்கி வரும் பால் குடங்கள் உன்னை தேடி பொலிவோடு காவடியோ கோடி கோடி. மங்கையரும் ஆடவரும் ஆடிப்பாடி மலைநாடி வருபவரோ கோடி கோடி. சங்கோசை முழக்கமோடு பஞ்சாமிர்தம் ஜவ்வாது சாற்றியுனை தரிசிக்கின்றோம். தங்கரதம் ஏறி வரும் சுப்பிரமணியா தாமதமேன் என்னை காக்க பறந்து வாவா. இருவிழியும் முன்னுருவே காண வேண்டும் இன்னதென உன்னருளும் புரிய வேண்டும். இரு கையும் முன்னுருவை வணங்க வேண்டும் இளையவனே உன்னன்பில் ஊற வேண்டும். இரு காலும் உன் வாசல் நாட வேண்டும் இரு பிறவி தொல்லையெல்லாம் ஓட வேண்டும். குருவடிவாய் நீ இருந்து காக்க வேண்டும் குகனே நீ மயிலேறி பறந்து வாவா. கொடியவரை கொன்றழித்து கொடியும் கண்டாய் குன்றத்தை துளைத்தெடுத்த வேலும் கொண்டாய். மடியேறி விளையாட மயிலும் கொண்டாய் மங்கையிரு பாகத்தும் மகிழக் கண்டாய். அடியவரை காக்கின்ற கருணையாலே ஆறுமுகம் பன்னிருகை அமைந்த வேலா. படியாதார் பயந்துன்னை பணியச் செய்யும் பண்டார பண்டிதனே பறந்து வாவா. பண்டாரமாயிருக்கும் பழனி வேலா பாதநடையால் உன்னை பணிந்து போற்றி. பன்னாரம் சூட்டுகிறோம் பழனி அப்பா பரிவோடு எமை காக்க வருவதெப்போ. விண்ணாரம் பேசாது வெற்றி வேலா வினைமுற்றி போச்சுதையா விரைந்து வாவா. பண்டான வினையெல்லாம் பறந்தே போக பண்டார பண்டிதனே பறந்து வாவா.